நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வாழ்த்துக்கள்மா. என் பேர் ஆர் செல்வி. நான் எம்ஏ முடிச்சிருக்கேன். Diploma in yoga, diploma in acupuncturist முடிச்சிருக்கேன். ஒரு 20 வருஷமா கண்டியூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் தையல் கலையில.
ஓகே மேம், இப்போ 20 வருஷமா இந்த தையல் பயணத்துல இருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ அந்த பயணம் பத்தி எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட்டு எனக்கு நான் வெளியில ட்ரெஸ் எல்லாம் தைக்க கொடுக்கும்போது சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் வரும். சரி, நம்மளோட ட்ரெஸ்ஸை நம்மளே தைச்சு அதை நம்மளோட வருமானத்தையும் கொஞ்சம் மிச்சப்படுத்திக்கலாம், வெளியில நம்ம செலவு பண்றதை அப்படிங்கிறத யோசிச்சு நானா இது தையல் கத்துக்க போனதுதான். ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறமா நான் போய் தையல் கத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதே ஒரு நம்ம ஒரு நல்லபடியா பிஸ்னஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு எனக்கு தைச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் அதை தொழிலா எடுத்து நடத்தணும்னு முடிவு பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கேன் இப்போ.
ஓகே மேம், நீங்க சொன்னீங்க 20 வருஷமா வந்து இந்த பயணம் போயிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ அப்படி பார்க்கும்போது தையல்ல நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஸோ தையல்ல மொத்தம் எத்தனை வகைகள் இருக்கு மேம்?
எனக்கு தெரிஞ்ச ஒரு 6-7 வகை இருக்கு. அதுல வந்து நான் ஒரு எம்ப்ராய்டிங் அண்டு வந்து நார்மல் டைலரிங், ஆரி ஒர்க் இது மட்டும்தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறது.
நீங்க டைலரிங் கிளாஸ் மட்டும் நடத்திட்டு இருக்கீங்களா, அல்லது இதெல்லாம் தையல் தச்சு விற்பனை பண்ற மாதிரியான விஷயங்களையும் பண்ணிட்டு இருக்கீங்களா?
தையல் கற்றுக் கொடுக்கறது செஞ்சிட்டு இருக்கேன். அடுத்து ஸ்டிச்சிங் பண்ணியும் ஸ்டூடெண்ட் கஸ்டமருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபியூச்சர்ல ஸ்டிச் பண்ணி சேல்ஸ் பண்ணணுங்கிற ஐடியாவும் வச்சிருக்கேன், செய்யணும்.
ஓகே மேம், இப்போ என்னென்ன ட்ரெஸ் எல்லாம் நீங்க தச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க, என்னென்னலாம் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஒன்லி வந்து லேடிஸ் ஐட்டம், சுடிதார், பாவாடை சட்டை, blouse, design blouse, ladies item அனைத்தும் நாங்கள் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே மேம், தையல் அப்படின்னு எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டைலரிங் கற்றுக்கிட்டோம், அதை நம்ம தச்சு விற்பனை பண்ணலாம் அப்படின்றத தாண்டி நம்ம நிறைய கிளாஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு மேம்?
நான் வந்து கிராமப்புறத்துல தான் இப்போ நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது. அங்க பார்த்தா நிறைய பிள்ளைங்க படிச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுற குடும்பமாலாம் இருந்தாங்க. நிறைய லேடிஸ்ட்ட எனக்கு பழக்கம் ஏற்பட்டதுனால அவங்களோட கஷ்டங்களை எல்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அப்ப சரி, நம்ம இது மாதிரி 4 பிள்ளைக்கு சொல்லி கொடுத்த மாதிரியும் இருக்கும், அதுங்களும் ஒரு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறதுல இதை நான் வந்து தையல் ட்ரைனிங் சென்டர் ஆரம்பிக்கணுங்கிற ஐடியா எனக்கு தோணுச்சு.
இப்போ வந்து டைலரிங் அப்படின்னு நார்மலாக எடுத்துக்கும் போது எல்லா பெண்களாலையுமே அதை ஈஸியாக கற்றுட்டு செயல்படுத்தவும் முடியும் இல்லையா? ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த தையலுக்கு அப்படின்னு சொல்லி ஏதாவது படிப்புகள்லாம் இருக்கா?
1 இயர் கோர்ஸ்லாம் நடத்துறாங்க. நாங்க வந்து 6 மந்த் கோர்ஸ் வரைக்கும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
டிப்ளமோ கோர்ஸ்ன்றே இருக்கு. இப்போ அப்புறம் காலேஜ்லயே தான் ஃபேஷன் டிசைனிங் சொல்லி நடத்திட்டு இருக்காங்க. நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ ஒரு தையல் கலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அது படித்த பெண்கள், படிக்காத பெண்கள், கிராமப்புற பெண்கள், நகர்ப்புற பெண்கள் அப்படின்ற எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாம எல்லாருக்குமே தேவை அப்படின்னு வரக்கூடிய, தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான கலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த அளவுக்கு தையல் கலை அப்படின்றது எல்லா பெண்களுக்கும் தெரிஞ்சிருக்கணுங்கிறது ஏன் அவசியமானதா இருக்கு?
இப்போ உள்ள காலத்துல வந்து எப்படின்னாக்க, படிச்சிருந்தாலும் சரி, படிக்காதவங்களா இருந்தாலும் சரி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் சம்பாரிச்சாதான் நம்ம ஃபேமிலிய நல்லபடியா ரன் பண்ண முடியும் ஃபியூச்சர்ல. அப்படி ஒரு காலகட்டத்துல இருக்கிறதுனால, பெண்கள் ஏதாவது ஒரு கைத்தொழில் கத்துக்கணும். இது மத்த இடத்துல போய் மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்கறதுக்கு, இது நம்ம ஒரு கைத்தொழில கத்துக்கிட்டு நம்ம ஒரு நாளைக்கு 2 பிளவுஸ் தச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வீட்டு வேலையும் கவனிச்ச மாதிரி இருக்கும். அதே நேரம் நம்ம ரூ. 10 வருமானம் தேடிக்கிட்ட மாதிரியும் இருக்கும். குடும்பத்த ரன் பண்றதுக்கு சிரமம் இல்லாம இருக்கும். அப்படிங்கிறது என்னோட ஐடியா.
நீங்க ஃபர்ஸ்ட் எப்படி இந்த தையல் கலையை கத்துக்கிட்டீங்க மேம்?
நான் வந்து அதான் என்னுடைய ட்ரெஸ்லாம் வெளியில தைக்க குடுக்கும்போது சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் வரும். அது ரொம்ப மனசு சங்கடமா இருக்கும். சரி இத நம்ம கத்துக்கிட்டா என்ன அப்படிங்கிற ஒரு இதுல தான் நான் போய் கத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் எங்க ஃபேமிலியில உள்ளவங்களுக்கு தச்சு குடுக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் இத ஒரு பிசினஸா பண்ணுவோங்கிற ஒரு ஐடியா வந்தது. அத எடுத்து இப்ப நான் பண்ணிட்டு இருக்கேன். 4 பிள்ளைங்களுக்கு கத்துக் குடுத்த மாரியும் இருக்கும். நம்ம ரூ. 10 வருமானம் பார்த்த மாரி இருக்கும். கஸ்டமர்லாம் நெறைய எனக்கு அங்க பழக்கம். எல்லாமே லேடீஸ் ஐட்டம் எல்லா அனைத்து ட்ரெஸ்ஸும் தச்சு குடுப்போம். ஆள் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். நானும் ஸ்டிச் பண்ணுவேன். ஒரு லேடி வச்சு அவங்க மூலியமாவும் எல்லாம் ஸ்டிச் பண்றது, கொக்கி கட்டுறது எல்லாமே நாங்களே லேடீஸாவே இருந்து தச்சு குடுத்துட்டு இருக்கேன்.
Okay ma'am. இப்போ உங்களுடைய இந்த 20 வருட தையல் பயணம் அப்படின்ற எடுத்துக்கும்போது, ஸோ இந்த பயணத்துல நீங்க கத்துக்கிட்ட விஷயங்கள் அப்படின்னா என்னன்னு சொல்லுவீங்க?
கத்துக்கிட்ட விஷயங்கன்னா நெறைய பேர்ட்ட பழக முடிஞ்சது. நெறைய பேருக்கு நம்ம வந்து ஃப்ரெண்ட்லியா நெறைய பேருக்கு படிச்ச பிள்ளைங்க, படிக்காதவங்க எல்லாருக்குமே அவங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் எங்கள்ட்ட ஷேர் பண்ணுவாங்க. அப்ப நீங்க இப்படியெல்லாம் இருக்கணும்ப்பா, இப்படியெல்லாம் இருங்க, இது மாதிரி கத்துக்கங்க, வாழ்க்கையில இது மாதிரிலாம் முன்னேறணும் அப்படிங்கிற எப்படி எங்க வீட்டு பிள்ளைங்களை போல அந்த வர்ற பிள்ளைங்களுக்கு, டைலரிங்க்கு வர்ற பிள்ளைங்களுக்கு நாங்க அட்வைஸ் பண்றது, எங்களால முடிஞ்ச உதவியை செய்யறது, அது இன்னைக்கு வரைக்கும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
Super ma'am. இந்த தையல் பயணத்துல அடுத்த கட்ட வளர்ச்சி, அடுத்தடுத்த கட்டம் நோக்கி நம்மளால நகர முடியும் அப்படின்னா, அடுத்த கட்ட வளர்ச்சி எதுவா இருக்கும்?
அதாவது இன்னும் இதை இன்னும் ஒரு இப்போ 10 மிஷின் வச்சிருக்கோம். இதுக்கு மேல இன்னும் ஒரு மிஷின் நிறைய வாங்கி போட்டு நிறைய பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கு. ஆரி ஒர்க்கு, டைலரிங், ஃபேஷன் டிசைனிங் இது எல்லாமே இன்னும் கொஞ்சம் பெரிய லெவல்ல எடுத்து செய்யணுங்கிற ஆசை இருக்கு. அதுக்கான இடம் தேடிக்கிட்டு இருக்கோம் எங்க ஏரியாவிலே. அதுக்கு தகுந்தாப்புல ஒரு இடம் அமைஞ்சதுன்னா, பக்காவா செய்யணுங்கிற ஐடியால இருக்கேன்.
Okay ma'am. அதாவது இப்போ இது வந்து உங்களுடைய பயணம் சார்ந்து சொன்னீங்க இல்லையா? நீங்க இந்த டைலரிங் கிளாஸ அடுத்த கட்டம் நோக்கி எடுத்துட்டு போறது. இப்போ குறிப்பா ஒவ்வொரு இடத்துலயுமே ஒரு படிக்கிறோம் அல்லது ஒரு வேலைக்கு போறோம் அப்படின்னா, அடுத்த கட்டம் அப்படின்னு யோசிக்கும்போது, இன்னும் நம்ம அதுல மெருகேத்திக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள செய்யலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதே போல எல்லா பெண்களுக்குமே, குறிப்பா இந்த தையல் கலையில இருக்கக்கூடிய எல்லா பெண்களுமே, இன்னும் அடுத்தடுத்து நீங்க இதெல்லாம் கத்துக்கலாம் அப்படின்னா என்னெல்லாம் சொல்லுவீங்க?
டெய்லரிங்லயே நெறைய வகை இருக்குமா. ஆரி ஒர்க்கு, மேரேஜ் பிளவுஸ்ல டிசைன் பண்றது, நெறைய இப்ப இங்க இப்ப எப்படின்னாக்கா, கற்றது கையளவுன்னா கைய கல் என்னது கல்லாதது கடலளவு அப்படின்னு சொல்லுவாங்க. கற்காதது கடலளவு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. பெண்கள் வந்து இன்னும் நெறைய கத்துக்க வேண்டியது இருக்கு தையல் துறையில.
Okay ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ தையல் அப்படின்னு எடுத்துக்கும்போது ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதனால உடல் ரீதியான சில பிரச்சனைகள் கூட சம்டைம்ஸ் நமக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அத பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
எங்களுக்கு நான் தைக்கிறேன். எனக்கு இப்போ 50 வயசுக்கு மேல ஆச்சு. எனக்கு அந்த பேக் பெயின் அது மாரி எதுவும் வந்ததில்ல. நல்லா ஊட்டச்சத்து நல்லா சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியா இருக்க பொண்ணுங்களுக்கு எதுவும் தெரியாது. எங்க ஸ்டூடண்ட்டுக்கு யாரும் எனக்கு பேக் பெயின் வந்துச்சு, கால் வலி வந்துச்சுன்னு இது வரைக்கும் சொன்னது கிடையாது. நம்மகிட்ட ஸ்டிச்சிங் பண்ற லேடீஸ் வரைக்குமே எல்லாருமே வந்து நல்லா ஹெல்த்தியா தான் இருக்காங்க. பேக் பெயினோ, ஒரு கால் வலியோ அப்படி எதுவும் ஒரு 1, 2 ஸ்டூடண்ட் சொன்னா கூட, நீங்க இப்படி இப்படி ஃபுட் ஐட்டம் எடுத்துக்கங்கப்பா, இதெல்லாம் இருக்காது அப்படின்னா, ஆல்ரெடி அவங்க அடுத்த 1 வீக்ல ரெடி ஆயிடுறாங்க.
இந்த தையல் துறையில ஒரு பெரிய சவால் இது ரொம்ப சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா மேம்?
அப்படி ஒண்ணும் எனக்கு தெரிஞ்சு இல்ல. இந்த மேரேஜ் பிளவுஸ்லாம் கொஞ்சம் நான் ரிஸ்க் எடுத்து தப்போம். அது கொஞ்சம் ரொம்ப கண்ணு முழிச்சு, கவனமா அவங்களுக்கு அந்த சொன்ன மாடல நாங்க செஞ்சு குடுக்கணும். அது வந்து அவங்க என்ன மாடல் எங்கள்ட்ட காட்டுறாங்களோ, அதே மாடல்ல கொஞ்சம் கூட தப்பு வராம கிளீனா பண்ணி குடுக்கணும் அப்படிங்கிறதுல முழு கவனமா இருப்போம்.
Super ma'am. இப்போ வந்து ஒரு ஒரு சாதாரணமா எந்த ஒரு பெண்களா இருந்தாலும் ஒரு குடும்பத்தில இருக்கோம் அப்படிங்கிறப்போ, அந்த குடும்பத்த கவனிச்சுக்கணும். அதுக்கே நேரம் போது போதுன்னு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் இது எல்லாத்தையுமே தாண்டி நீங்க ஒரு சுய தொழில் எடுத்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணணும் அப்படின்ற இந்த ஒரு ஐடியா உங்களுக்கு எதனால ஏற்பட்டுச்சு? ஏன் ஒரு சுய தொழில் பண்ணணும் அப்படின்ற ஒரு விருப்பம் உங்களுக்கு வந்துச்சு?
எங்க வீட்டுக்காரங்க வந்து ஒரு டிரைவரா இருக்காங்க. அவங்களோட வருமானம் கொஞ்சம் கம்மியா இருந்தது. எங்களுக்கு வருமானம் பத்தாததுனால, நம்ம படிச்சிருக்கோம் இவ்வளது, நம்ம ஏதாவது பண்ணணும். ஏதாவது நமக்கு வெளியில போய் வேலை பார்க்கறதுக்கும் முடியாது. நம்ம வீட்டையும் கவனிச்சுக்கிறதுக்கு தகுந்தாப்புலனாக்க, எனக்கு இந்த டெய்லரிங் தான் பெஸ்ட்டுன்னு தோணுச்சு. நெறைய லேடீஸ் பழக்க வழக்கமா இருக்கிறதுனால, நமக்கு அவங்க மூலியமா நம்மளோட தொழில வந்து இம்ப்ரூவ்மென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முடிவெடுத்து இந்த தொழில்ல இறங்குனேன். சக்சஸ்ஃபுல்லா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
Super ma'am. இப்போ 20 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பயணத்த நீங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அப்போலாம் இன்னைக்கு இருக்கிற அளவுக்கு பெண்கள் வெளியில வர்றாங்களா அப்படின்றது அந்த காலத்துல ரொம்ப கொஞ்சம் கம்மியா தான் இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ நீங்க ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நெனச்சப்போ உங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் அப்படின்றது எப்படி இருந்துச்சு மேம்?
எங்க வீட்ல எந்த அப்ஜெக்ஷனும் சொல்லல. எங்க வீட்டுக்காரவங்க ஃபுல் சப்போர்ட்டு. எங்க அம்மா, அப்பாலேருந்து எல்லாருமே எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு. நெறைய இன்னைக்கு வரைக்கும் எங்க வீட்டுக்காரவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு டைலரிங் விஷயமா மிஷின் வாங்கணும். அந்த மிஷின் ரிப்பேர் பண்ணணும். வேற ஏதாவது எங்களுக்கு ஒர்க் பண்ற இடத்துல ஏதாவது இந்த கரண்ட் சம்பந்தமா உள்ளது, ஒயிட் வாஷ் பண்ணணும். எல்லாமே இன்னைய வரைக்கும் எங்க ஹஸ்பண்ட் தான் எனக்கு ஃபுல்லா வந்து ஹெல்ப் பண்றாங்க. ஃபுல் சப்போர்ட் எனக்கு அவங்க.
ஓ! Super ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட்டிங்ல இந்த ஒரு தொழில நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது நெறைய ஸ்ட்ரகிள்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட்டு இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்றீங்க. ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கிராஸ் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு 20 வருஷ பயணத்தில நல்ல ஒரு வளர்ச்சி நோக்கி பயணிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ இந்த பயணம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆரம்பத்துல சின்ன சின்ன கஷ்டங்கள்லாம் இருந்தது. என்னால முடியுங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கைய வச்சு இன்னைய வரைக்கும் அடுத்த கட்டம் என்ன பண்ணலாம்? அடுத்தது என்ன செய்யலாம்? அப்படிங்கிறத நோக்கி போய்க்கிட்டு இருக்கேன் மேம்.
நிச்சயமா மேம். இப்போ ஒவ்வொரு பெண்களுக்குமே பார்த்தீங்கன்னா, இது டைலரிங்ன்னு கிடையாது. ஏதோ ஒரு சுய தொழில் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ இத பத்தி நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நிச்சயமா. எல்லா பெண்களுக்கும் ஏதோ ஒரு கைத்தொழில், அதனால நமக்கு மாதத்துக்கு இவ்வளவு வருமானம் அப்படிங்கிறது வேணும். அப்படி இருந்ததுன்னா எல்லாத்துக்குமே நம்ம ஃபேமிலில ஹஸ்பண்ட்ட நம்ம வந்து அது வாங்கி குடுங்க, இது வாங்கி குடுங்க, நம்ம பிள்ளைக்கு அது வேணும், இது வேணுங்கிறது இல்லாம நம்மளோட சம்பாத்தியம் இருக்கிறது நல்லது. அப்படிங்கிறது வந்து பெண்கள் வந்து ஏதோ ஒரு தொழில், டைலரிங்னு இல்ல, ஏதோ பியூட்டிஷியன், ஏதாவது ஒரு கைத்தொழில் தெரிஞ்சு வச்சுக்கணும். ரூ. 10 அதனால வருமானம் சம்பாரிச்சு நம்ம குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணணும்.
கண்டிப்பா மேம். இப்போ உங்கள மாதிரியே இந்த தையல் துறையில சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்கும் நீங்க சொல்ல நினைக்கக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்கும்?
நெறைய இப்ப இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டு இருக்கு டைலரிங்லயே. இன்னும் புதுசு புதுசா நெறைய வந்துகிட்டு இருக்கு. எங்களுக்கே சில இதெல்லாம் தெரியாது. அது மாரி நெறைய வர்றதெல்லாம் இப்போ உள்ள யங்ஸ்டர் நல்லா நெறைய கத்துக்கணும். நெறைய ஃபியூச்சர்ல பண்ணி எல்லா லேடீஸும் முன்னுக்கு வரணும்.
நிச்சயமா மேம். இப்போ நீங்க ஸ்டார்ட்டிங்ல பார்த்தீங்கன்னா, இந்த தையல் தொழில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க இல்லையா? அது ஒரு சாதாரணமா ஒரு சின்னதா தச்சு விற்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சு, கடைசியில நம்ம ஒரு ஸ்டூடண்ட்ஸுக்குலாம் சொல்லிக் குடுக்கலாமே அப்படின்னு நீங்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்க இந்த தொழில ஸ்டார்ட் பண்ணும்போதே உங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சதா மேம்?
உண்டு. ஏன்னா நான் வந்து அங்க சென்டர் வச்சிருக்க ஏரியால வந்து டைலரிங் கிளாஸ்ங்கிறது எதுவும் கிடையாது. கடைங்க இருக்கு 1, 2 இந்த பிளவுஸ் தச்சு குடுக்குற மாரி அந்த மாரி டைலர் கடைங்க இருக்கு. சென்டர் கிடையாது. அதனால தான் சரி நம்ம வப்போம். நமக்கு ஓரளவுக்கு இந்த ஏரியால நல்ல லேடீஸ்லாம் பழக்கமா இருக்கிறதுனால, நம்ம பெண்களுக்காக ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படிங்கிறதுனால ஸ்டார்ட் பண்ணது. ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட்டிங்லேருந்து இன்னைய வரைக்கும் நல்லபடியா நடத்திட்டு இருக்கேன். இத்தன வருஷமா.
ஓ! Super ma'am. இப்ப பார்த்தீங்கன்னா, எல்லாருடைய லைஃப்லயுமே வந்து நெறைய பிரச்சனை இருக்கும். நெறைய சவால் இருக்கும். நெறைய கஷ்டம் எல்லாமே இருக்க தான் செய்யும். அதுவும் குறிப்பா வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பெண்களுடைய வாழ்க்கையில இன்னுமே கொஞ்சம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில உங்க லைஃப்ல நீங்க சந்திச்ச சவால் அப்படின்னா எதுன்னு சொல்லுவீங்க? எப்படி அத கிராஸ் பண்ணி வந்தீங்க மேம்?
இந்த சவால்னாக்க நெறைய சவால் சந்திச்சிருக்கேன். 1, 2 கிடையாது. எல்லா சவாலையும் நம்ம வந்து முறியடிச்சு முன்னுக்கு வரணுங்கிற ஒரு உத்வேகம் என் மனசுல இருக்கு. ஜெயிக்கணும் அப்படின்ட்டு. எனக்கு வயசு 50க்கு மேல ஆனாலும், நம்ம வந்து வயசு ஒரு காரணம் கிடையாது, தடை கிடையாது. நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்? அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? இன்னும் 4 லேடீஸ்க்கு நம்ம என்ன செய்யலாம்? நம்மளால முடிஞ்ச உதவி. அப்படிங்கிறத தான் நினைச்சு அந்த சோதனையெல்லாம் நானு அத பெருசுபடுத்தாம அதெல்லாம் தாண்டி கடந்து வந்துகிட்டு இருக்கேன்.
Super ma'am. இப்போ நீங்க என்ன படிச்சிருக்கீங்க மேம்?
MA முடிச்சிருக்கேன். Diploma in yoga, diploma in acupuncturist.
இது எல்லாமே அப்போ ஸ்டார்ட்டிங்லயே முடிச்சதா? இப்போ இடையில பண்ணீங்களா?
இது எல்லாமே என்னோட மேரேஜ்க்கு அப்புறம் முடிச்சது தான். எல்லாமே எங்க ஹஸ்பண்ட், எங்க வீட்டுக்காரங்க தான் எனக்கு எல்லாம் ஃபுல் சப்போர்ட்டும்.
உங்களுடைய அந்த கல்வி பயணம் எப்படி இருந்துச்சு?
கொஞ்சம் அந்த மேரேஜுக்கு அப்புறம் படிக்கிறது கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு நம்ம பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஆனா அதுவும் நானு பெருசு பண்ணல. நம்ம படிக்கணும், நம்ம பேருக்கு பக்கத்துல ஒரு டிகிரி வரணும், நம்ம இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு எய்ம் வச்சு நான் டிகிரி முடிச்சேன். அதுக்கப்புறம் ஒரு டிப்ளமோ இன் யோகா, இந்த நமக்கு உடம்ப நான் கரெக்டா நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம், ஆரோக்கியமா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக யோகா படிச்சேன். அதுக்கப்புறம் இந்த அக்குபஞ்சரிஸ்ட் யோகா போன இடத்துல இந்த அக்குபஞ்சரிஸ்ட் படிக்கணும்ட்டு ஒரு ஆசை இருந்துச்சு. சொன்னேன். அப்புறம் எங்க வீட்டுக்காரவங்க இன்னும் படிக்கிறதுனால அவங்க படிங்கிற மாதிரிதான் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு நான் வந்து நல்லா பிக்கப் பண்ணிட்டேன் மேம்.
Super ma'am. இப்ப நெறைய பெண்கள் சொல்லுவாங்க இல்லையா? கல்யாணத்துக்கு முன்னாடியே நமக்கு தேவையான விஷயங்கள முடிச்சுக்கணும். அப்புறங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வந்து நெறைய படிச்சிருக்கீங்க. நெறைய நாலேட்ஜ வளர்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பத்தி பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல நெனைக்கிறீங்க?
அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி தான் எல்லாம் முடிச்சுக்கணும், படிக்கணும், எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணுங்கிறது இல்லை மேடம். சாதிக்கணும்னு நினைச்சா வயசு ஒரு தடையே இல்லை. படிச்சிருந்தாலும் சரி, படிக்காட்டினாலும் சரி, வந்து சாதிக்கணும். நம்ம லைஃப்ல இந்த ஒரு இதை எடுத்து நம்ம பண்ணணும், டைலரிங் பண்ணணும், பியூட்டிஷியன் பண்ணணும், ஆரி ஒர்க் பண்ணணும், ஏதோ ஒண்ணு நம்ம பண்ணணுங்கிறது வந்து நம்ம கல்யாணம், குழந்தைங்க, ஃபேமிலி அப்படிங்கறதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. கிடைக்கிற நேரத்துல ஏதாவது ஒண்ணு நம்ம ஃபேமிலியும் பாத்துக்கணும், அதே நேரத்துல நம்ம ஏதாவது ஒண்ணு கைத்தொழிலோ ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதன் மூலியமா ஒரு 10 ரூபாய் சம்பாதிக்க இப்ப உள்ள பெண்கள் கத்துக்கணும் மேடம். அது ரொம்ப அவசியம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
இப்போ இதுவரையும் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நெறைய பயணம், இந்த தையல் பயணம் பத்தி ஷேர் பண்ணீங்க. ஸோ நீங்க மாயா ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட் நடத்திட்டு வரதா கேள்விப்பட்டோம். அத பத்தி கொஞ்சம் எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அது எப்படின்னா மேம், இப்போ நம்ம டவுன்ல பொறுத்த அளவுக்கு ஒரு டைலரிங்னாக்க ஒரு பெரிய கோர்ஸா எடுத்து 15,000 20,000 அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீஸ் அதுக்கு இது பண்ணி அது ஒரு கோர்ஸ் நடத்திட்டு இருக்காங்க. நம்ம வந்து கிராமப்புறத்துல இருக்கோம். ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் நமக்கு வந்து நெறைய பிள்ளைங்க நமக்கு பழக்கம். அதனால நம்ம அந்த தையல் துறையில பெண்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுனால, ஒரு ட்ரஸ்ட் மாயா ட்ரஸ்ட்டுங்கிறத நான் ஸ்டார்ட் பண்ணி, அது மூலியமா அந்த பிள்ளைங்களுக்கு குறைஞ்ச ஃபீஸ்ல நான் வந்து கம்மியா எந்த அளவுக்கு கம்மியா பண்ண முடியுமோ, அந்த அளவுக்கு என்னோட அந்த ஹவுஸ் ரென்ட்டுக்கு, அந்த சென்டரோட ரென்ட்டுக்கு இதுக்கு தேவையானது மட்டும் நான் வர்ற அளவுக்கு நான் கம்மியான லோ ஃபீஸ்ல நடத்திட்டு இருக்கேன். அதனால தான் இத்தன வருஷம் நான் தொடர்ச்சியா ரன் பண்ண முடியுது.
Super ma'am. இப்போ வந்து நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்றதையும் தாண்டி மற்றவங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நீங்கள் ஒரு ட்ரஸ்ட்டும் ஆரம்பித்து அதையும் வெற்றிகரமாக நடத்திட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுடைய இந்த பயணம் வெற்றியடைய அதிரை பண்பலை சார்பாக வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு பெண்ணாக மற்ற பெண்களுடைய வாழ்க்கையோட வளர்ச்சிக்கு சொல்ல நினைக்கக்கூடிய ஆலோசனைனா என்னவா இருக்கும்?
அதாவது பெண்கள பொறுத்த அளவுக்கு நமக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துருச்சு, நம்மளோட லைஃப் அவ்வளோதான் அப்படின்னு இல்லாம, படிக்கணும்னாலும் படிக்கலாம். ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு மேற்கொண்டு படிக்கலாம். கைத்தொழில் கத்துக்கணும்னாலும் கைத்தொழில் கத்துக்கலாம். பெண்கள் படிக்கணும், தொழிலையும் கத்துக்கணும், லைஃப்ல முன்னேறணும்.
Okay ma'am. இதுவரையும் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணீங்க. ஒரு பெண்ணுக்கு சுய தொழில் அப்படின்றது எந்த அளவுக்கு அவசியம் அப்படின்ற மாதிரி நிறைய நல்ல விழிப்புணர்வு விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. அதே நேரத்தில் இப்போ அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் அதிரை எஃப்எம்க்கும் நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
என்ன பொறுத்த அளவுக்கு பொம்பள பிள்ளைங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன் லேடீஸ்க்கு. லேடீஸ் எல்லாரும் நல்லா படிக்கணும், நல்ல தொழில்ல சிறந்து விளங்கணும். கைத்தொழில் இல்ல, எல்லா துறையிலயும் பெண்கள் வந்து முன்னுக்கு வரணும். அவங்க ஃபேமிலியும் நல்லபடியா பார்த்துக்கணும், செய்யற தொழிலையும் நல்லபடியா அவங்க வந்து ரன் பண்ணணும். அதான் நான் சொல்ல விரும்புறது. நீங்க வந்து இப்போ வந்து இந்த 1 இயர்க்கு வந்து இந்த 360 நாளுக்கும் வந்து இந்த மகளிர் தினத்தை ஒட்டி நீங்க இந்த இது நடத்திட்டு இருக்கீங்க. அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. மகளிருக்கு முக்கியத்துவம் குடுத்து நீங்க பண்றது. என்னுடைய வாழ்த்துக்கள நான் சொல்லிக்கிறேன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.